அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்முடைய எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப ஒரு அவசியமான ஒரு பதிவும் கூட. நிறைய பேரில் நமக்கு வந்து காலையில் எந்திரிக்கக்கூடிய ஒரு பழக்கம் இருக்கும். அதாவது பிரம்ம முகூர்த்த வேளையில் அந்த நேரத்தில் எந்திரிச்சு பூஜைகள் பண்ணுறது, மந்திரங்கள் சொல்கிறது, தியானம், யோகா, இது மாதிரிலாம் விஷயத்தில் வந்து நம்ம செஞ்சோன்னா நல்ல ஒரு விசேஷமான ஒரு பலன்கள் கிடைக்குங்கிறது ஒரு ஐதீகம். அதுவும் குறிப்பாக அந்த மூன்றரை மணிலேருந்து ஒரு அஞ்சரை டு ஒரு ஆறு இந்த ஒரு நேரத்தில் அந்த பிரம்ம முகூர்த்த வேளையில் நம்ம ஏந்திரிச்சு குளித்து சுத்தபத்தமாக வீட்டில் ஒரு விளக்கேற்றி நம்ம என்ன வேண்டுதல்கள் நம்ம அந்த நேரத்தில் வச்சாலுமே கண்டிப்பாக அது அப்படியே நடக்குங்கிறது ஒரு நம்பிக்கை. ஆனால் எல்லாராலையுமே இந்த பிரம்ம முகூர்த்த வேளையில் ஏந்திரிச்சு குளித்து பூஜை பண்ணுறதுங்கிறது நடக்காத காரியம். நம்ம பல பேர் நினச்சிருப்போம், காலையில் ஏந்திரிக்கணும், நமக்கு பூஜை பண்ணணும், பிரம்ம முகூர்த்த வேளையில் ஏந்திரிச்சு பார்க்கலாம் அப்படின்னு நிறைய பேர் நம்ம யோசிப்போம். ஆனால் ஏதாவது ஒரு காரணத்தால் நமக்கு அப்படி காலையில் ஏந்திரிக்கவே முடியாது. அப்படி இந்த பிரம்ம முகூர்த்த வேளையில் ஏந்திரிக்க முடியாதவங்க வேறு எப்படி செஞ்சால் வேறு எந்த ஒரு நேரத்தில் நம்ம வந்து அந்த பிரம்ம முகூர்த்தத்துடைய அந்த முழு பலன் கிடைப்பதற்கான அற்புதமான அந்த ஒரு மணி நேரம் இருக்குங்க. ஏன்னா இந்த ஒரு நேரத்தில் நம்முடைய வீடுகளை நம்ம ஒரு தீபம் ஏற்றி நம்ம வழிபட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக அந்த பிரம்ம முகூர்த்தத்திற்கு இணையான ஒரு பலன் கிடைக்குங்கிறது ஒரு ஐதீகமாக இருக்குது. அப்படிப்பட்ட மிக முக்கியமான ஒரு பதிவு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். பிரம்ம முகூர்த்த வேலை அப்படின்னு சொல்லிட்டாலே ரொம்ப ரொம்ப அந்த பிரம்மனே நமக்கு வந்து நமக்கு வரம் கொடுக்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு நேரம். ஏன்னா நமக்கு விதியே எழுதியிருந்தால் கூட அந்த விதியை வந்து மாற்றக்கூடிய சக்தி இந்த ஒரு நேரத்துக்கு இருக்குது. நமக்கு வந்து அந்த ஒரு நேரத்தில் நம்ம நம்முடைய வீட்டில் வந்து நம்ம குளித்து நல்ல கோலம்லாம் போட்டு நம்முடைய வீட்டில் விளக்கேற்றி நம்ம வழிபட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நல்ல ஒரு அதிர்ஷ்டமான ஒரு பலன்கள், நம்ம செய்கின்ற காரியங்கள் நமக்கு பல மடங்கு, அதாவது நடக்கணுங்கிற ஒரு விஷயம் கூட நமக்கு அதிவேகமாக நமக்கு சீக்கிரமாக நடக்கக்கூடிய அந்த ஒரு சக்தி இந்த பிரம்ம முகூர்த்த வேலைக்கு நம்ம எந்திரிச்சு நம்ம அந்த பண்ணக்கூடிய அந்த பூஜைக்கு இருக்குது. ஏன்னா அப்படிப்பட்ட மிக முக்கியமான ஒரு நேரம் தான். அந்த நேரத்தில் நம்ம வழிபட்டோம்னா நமக்கு செல்வக்கடாட்சம் பெருகும், குடும்பத்தில் கடன்கள் தீரும், குடும்பத்தில் சந்தோஷம் எல்லாமே கிடைக்கும். நமக்கு குலதெய்வத்துடைய ஒரு ஆசீர்வாதமாக இருக்கட்டும், நமக்கு இந்த பிரம்மன் தேவர்களுடைய எல்லா ஆசீர்வாதமும் சர்வ தே தெய்வத்துடைய அனுகிரகம் அந்த நேரத்தில் நமக்கு கிடைக்குங்கிறது ஒரு ஐதீகமாக இருக்குது. ஆனால் அந்த நேரத்தில் வந்து நான் எல்லாராலையுமே வந்து ஏந்திரிச்சு ஒரு விளக்கு ஏற்றுறதுங்கிறது ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு விஷயம். அப்படி உங்களால் ஏந்திரிக்க முடியலையா, அதற்கு பதிலாக நம்ம என்ன பண்ணலாங்கிற ஒரு முக்கியமான ஒரு விஷயந்தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நமக்கு சூரியன் மறையும் நேரமாக, அதாவது பிரம்ம முகூர்த்த நேரத்துக்கு இணையாக இருக்கக்கூடியது இந்த சூரியன் நமக்கு வந்து மறைகின்ற ஒரு நேரம், அதுதான் சந்தியா காலம் சொல்லுவோம். கிட்டத்தட்ட சந்தியா காலமும் இந்த பிரம்ம முகூர்த்தத்துக்கு ஒரு இணையான ஒரு நேரம் தான்.
சந்தியா காலம்ங்கிறது என்ன நேரம் கரெக்டாக கேட்டிங்கன்னா, அதாவது சாயங்கால நேரத்தில் அந்த மூணு மணிலேருந்து ஆறு மணி வரை உள்ளது தான் சந்தியா காலம். இதில் இந்த கடைசியாக இருக்கக்கூடிய ஒரு மணி நேரம், அதாவது ஐந்து டு ஆறு இருக்குது பார்த்தீங்களா மாலை நேரத்தில், அந்த நேரங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான நேரமாக கருதப்படுது. இந்த பிரம்ம முகூர்த்தத்துக்கு இணையான இந்த சந்தியா கால நேரத்தில் அந்த குறிப்பிட்ட அந்த ஒரு மணி நேரம் அஞ்சு டு ஆறு இந்த நேரத்தில் நம்ம வந்து ஒரு தீபம் மட்டும் ஏற்றி நம்ம வழிபட்டோன்னா எப்படிப்பட்ட பிரச்சனைகளும் கண்டிப்பாக தீரும். அதுவும் நமக்கு வந்து என்ன நம்ம என்ன வேண்டி கேட்குறோமோ அந்த வேண்டுதல்கள் நடக்கும். நிறைய பேர் வீட்டில் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே அந்த தீபம் ஏற்றுற ப பழக்கங்கள் வச்சுருப்பாங்க. நிறைய பேர் வீட்டில் தெரியாமல் அப்படி பண்ணுவாங்க. ஆனால் நீங்கள் அப்படி ஆறு மணிக்கு மேலே ஏற்றுறவங்களா இருந்தீங்கன்னா நிச்சயமாக இந்த அஞ்சு டு ஆறு, ஒரு அஞ்சரை ஒரு அஞ்சே முக்கால் போல் நீங்கள் இந்த உங்கள் வீட்டில் வந்து தீபம் ஏற்றுறது அப்படி பழக்கம் நீங்கள் வச்சு பாருங்களேன். நல்ல ஒரு குடும்பத்தில் ஒரு மாற்றங்கள், உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு ஏற்றங்கள் உண்டாகும். அதுவும் இந்த அஞ்சு டு ஆறு மணிக்குள்ளே நம்ம பூஜை அறையில் மூணு விளக்குகளை ஏற்றி வச்சு வழிபடுகிறது நமக்கு ராஜயோகத்தை கொடுக்குங்கிறது ஒரு ஐதீகமாக இருக்குது. இந்த சந்தியா கால நேரத்தில் வந்து வீட்டில் விளக்கு எரிஞ்சிட்டு இருந்ததுன்னா எல்லா தேவதைகள் எல்லா தெய்வங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்கிறது ஒரு ஐதீகமாக இருக்குது. நம்ம டெய்லி வந்து இந்த ஒரு நேரத்தில் நம்ம வந்து தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தோன்னா நிச்சயமாக நமக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். நிறைய பேர் நினைக்கலாம், நிறைய பேர் ஆஃபீஸ் போகிறவங்க இருப்பாங்க, கொஞ்சம் லேட்டாக தான் வருவாங்க. அப்படிப்பட்டவங்களாம் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்போ நீங்கள் வீட்டில் இருக்கீங்களோ அந்த ஒரு நாள்லையாச்சும் முக்கியமான நாள்கள், விசேஷமான நாட்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நாளில் நீங்கள் இது மாதிரி குடும்பத்தில் அஞ்சு டு ஆறு இந்த நேரத்தில் வந்து நீங்கள் விளக்குகள் ஏற்றி வச்சு பாருங்களேன். ரொம்ப ரொம்ப நல்ல பலன்கள், வாழ்க்கையில் நல்ல ஒரு ஏற்றங்கள் காண முடியும். இப்படி இந்த சந்தியகால வேளையில் நம்ம ஏற்றக்கூடிய அந்த விளக்கில் வந்து போடுகின்ற நம்ம எப்பயும் பஞ்சத்திரி போட்டு தான் தீபம் ஏற்றுவோம். இதில் வந்து மஞ்சள் திரி கொண்டு நம்ம வந்து தீபம் ஏற்றுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல பலன்கள். நம்மளால் டெய்லி செய்ய முடியாட்டி கூட நமக்கு செவ்வாய் வெள்ளிக்கிழமையில் இது மாதிரி மஞ்சள் திரி போட்டு தீபம் ஏற்றினோன்னா நமக்கு வந்து வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த கஷ்டங்கள் எல்லாமே போக்கக்கூடிய ஆற்றல் வந்து நமக்கு இந்த மஞ்சள் திரிக்கு இருக்குது. இல்லை எங்கள் கிட்ட பஞ்சுத்திரி சாதாரணம் தான் இருந்தால் கூட நீங்கள் மஞ்சளை நீங்கள் லைட்டாக தோய்த்து நம்ம காய வச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த திரியை கூட நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். பிரம்ம முகூர்த்த வேலைக்கும் நீங்கள் தீபம் ஏற்றப்ப இதே மாதிரி மஞ்சள் திரியை கொண்டு நம்ம தீபம் நம்ம ஏற்றினோன்னா நம்முடைய இதே மாதிரி கஷ்டங்கள் எல்லாம் போய் நம்ம நினைத்த காரியம் உடனுக்குடனே நடத்தி கொடுக்கக்கூடிய சக்தி இந்த திரிக்கும் தீபத்துக்கும் இருக்குது. அதனால் இப்படி இந்த முறையில் இந்த சந்திய கால நேரத்தில் நம்ம வீட்டில் தீபம் ஏற்றி பாருங்கள். கண்டிப்பாக வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றங்கள், குடும்பத்துக்கான நல்ல ஒரு சுபிக்ஷங்கள் இது எல்லாமே உண்டாகும். இந்த பதிவானது நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. இதே மாதிரி எங்களுடைய தினமொரு ஆன்மீகங்கிற புது சேனலுக்கு கண்டிப்பாக உங்களுடைய ஆதரவுகள் கொடுங்க. அந்த சேனலையும் நாங்கள் ஆன்மீக கருத்துக்கள், ஆன்மீக டிப்ஸ், இதே மாதிரி உள்ள கண்டென்ட்டு நாங்கள் வந்து அதிலையும் நாங்கள் போடுவோம். நிச்சயமாக உங்களுடைய ஆதரவுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.